உமா, உன்னை எதற்காக அழைக்கிறேன் தெரியுமா? போய் வருகிறேன்.
போய் வருகிறேன். என்ன வாரிடா போய் வருகிறேன்.
சுவாமி, இல்லைங்க சுவாமி. என்ன போய் வருகிறீர்களா? எங்கு செல்கிறீர்?
எங்கு செல்கிறேன்?
இந்த வேளை என்னை விட்டு எங்கு செல்கிறீர்?
என்னை விட்டு எங்கு செல்கிறேன்?
சுவாமி, இப்பொழுதுதான் வந்தீர்கள்.
உமா,
எனது பதிபூஜையை ஏற்றுக்கொண்டீர்கள். வந்ததும் வராததுமாக போய் வருகிறேன் போய் வருகிறேன் போய் வருகிறேன் என்று உரைக்கிறீர்களே, எங்குதான் சுவாமி செல்கிறீர்கள்?
என்னுடைய கடமை என்ன? பாருலகம் சென்று படியளப்பதுதான். ஆகையால் என்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதற்காக புறப்பட்டு விட்டேன். புறப்படும் தருவாயிலே எங்கே செல்கிறேன் என்ற வார்த்தையை கேட்கிறாயே. ஒரு கட்டிய கணவன் இல்லத்தை விட்டு வெளியே செல்லும் பொழுது எங்கே செல்கிறேன் என்ற வார்த்தையை வினவினால் செல்லக்கூடிய காரியம் வெற்றிகரமாக முடிந்து இல்லம் திரும்ப முடியுமா?
சுவாமி, நீங்கள் அப்படி உரைக்கிறீர்களா? நான் அதற்காக உங்களை கேட்கவில்லை சுவாமி. எனது பிள்ளைகள் இருவரும் தந்தை எங்கே என்று கேட்டால் நான் என்ன பதில் கூறுவேன்?
நியாயமான கோரிக்கை இருந்தாலும் இடத்தை குறிப்பிடவில்லை என்னை விரைவாக வந்துவிடுங்கள் என்று வைக்க வேண்டுமே தவிர எங்கே செல்கிறேன் என்ற வார்த்தை ஒரு பெண்மணியின் திருநாவில் இருந்து வரக்கூடாது. நீ ஏன் இப்படிப்பட்ட வார்த்தையை வினவினால் உன்னை பார்த்து இந்த பாமர மக்கள் எல்லாம் பின்பற்ற மாட்டார்களா? இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கட்டும்.
அப்படியா?
இப்போது எங்கே செல்கிறேன் தெரியுமா?
ஆகட்டும் சுவாமி. எங்கு சுவாமி?
பாருலகம் என்று படியளக்க வேண்டும் என்பதற்காக புறப்பட்டு விட்டேன்.
பாருலகம் சென்று படியளக்கப் போகிறீர்களா? சுவாமி, பாருலகம் சென்று படியளக்கிறேன் படியளக்கிறேன் என்று உரைக்கிறீர்களே, அந்த பாருலகத்தில் பாமர் மக்களுக்கெல்லாம் எந்த வடிவில் படியளப்பீர்கள்?
உமா, இப்பொழுது நீ பார்த்துக் கொண்டிருக்கிறாயே, இது ஒரு முகம். பாருலகம் சென்று இந்த பாமர மக்களுடைய பஞ்சத்தை தீர்க்க, பஞ்சத்தை போக்க பஞ்ச வடிவிலே சென்று படியளப்பது வழக்கம்.
என்ன
ஆ, ஆகையால் தான் எனக்கு பஞ்சமூர்த்தி, பஞ்சகீர்த்தி, பஞ்சாட்சரன் என்ற பெயர் உருவானது.
என்ன பஞ்ச வடிவிலே காட்சி அளிப்பீர்களா?
ஆமா,
சுவாமி, இதுவரையிலும் நான் பஞ்சமுகத்தை காணவே காணவே கிடையாது சுவாமி. ஆகையால் அந்த பஞ்சமுக சேவையை நான் காண வேண்டும் சுவாமி.
இதுவரையிலும் யாரும் இந்த பஞ்சமுக சேவையை பார்த்தது கிடையாது. நீ பார்க்க வேண்டும் என்று இருக்கிறாய். இதனால் ஏதேனும் ஆபத்து நேரம் இன்னல் நேரம் என்னுடைய வார்த்தை கேள்.
சுவாமி, நீங்கள் என்னதான் உரைத்தாலும் சரி, அந்த பஞ்சமுக சேவையை நான் காண வேண்டும்.
பெண்ணாக பிறந்து விட்டாலே பிடிவாதம் என்பதும் தன்னுடனே பிறந்து விடுகிறது. உன்னுடைய பிடிவாதத்தை யாரால் மாற்ற முடியும்? சரி, வருவது மத்திய வாராதது வருந்தி அழைத்தாலும் வரப்போவது கிடையாது என்று வைப்பார்கள். நீ விரும்பியபடியே பாருலகம் சென்று படியளந்து விட்டு திரும்புகையில் உனக்கு பஞ்சமுக தரிசனத்தை தருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
அம்மா தாயே லோகமாதா, என்னை காப்பாற்றுங்கள் தாயே, என்னை காப்பாற்ற வந்தீர்கள் அம்மா. என்ன அம்மா தாயே லோகமாதா என்று அழைக்கிறாயே, யார் நீ? ஆமா, அனைத்தையும் நான் அறிவேன். மகளே திலோர்தம்மா, கவலை கொள்ள வேண்டாம். இதோ பார்த்தாயே எனது கருவறை. என் கருவறைக்கு பின்னாலோ ஒரு நிறவலை இருக்கிறது. அதற்குள் நீரு, உன்னை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆகட்டும்.
திலோத்தமா, கைலாயம் வந்திருக்கிறாயா? நீ எங்கு சென்றாலும் உன்னை விட போவதில்லை. ஆமா, வந்ததும் வந்தோம் கைலாயம். அத்தை மாமா இருப்பார்கள், அவர்களை பார்த்து விட்டு செல்லலாமே. மாமா, அத்தை, அத்தை.
உரைத்து விட்டு சென்றார். ஆஹா ஆஹா, சுவாமி உரைத்தவாறு பஞ்சமுகத்தோடு காட்சியளிக்கிறாரே சுவாமி. என்ன அழகு, என்ன அழகு, எப்பேற்பட்ட அழகு! ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிறார். அதனால் நித்திரையை கலைக்க கூடாது. அவருக்கு செய்ய வேண்டிய பதிவுகளை செய்துவிட வேண்டும். சுவாமி ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன்.